ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Info Feeders. This is Nisar. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று இந்தியாவில் டிக்டாக்கை பேன் பண்ணாங்க. எதுக்காண்டி பேன் பண்ணாங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் அந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Get low when the whistle go.
இந்த டிக்டாக் வந்து முதல்ல மியூசிக்கலிங்கிற பேரில் இருந்துச்சு. இந்த மியூசிக்கலை கண்டுபிடிச்சது யாருன்னா சைனா சேர்ந்த அலெக்ஸ் ஜூ. இவர் எதுக்காண்டி கண்டுபிடிச்சாருன்னா, இந்த ஆப்பை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மாதிரி வேறு லெவலில் இந்த ஆப்பும் ரீச் ஆகணும் அப்படிங்காண்டி கண்டுபிடிச்சாங்க. அப்படி கண்டுபிடிச்ச ஆப் தான் மியூசிக்கலி. இப்போ இந்த மியூசிக்கலி வந்து சீனாவோட டிக்டாக் நிறுவனத்தோட இணைஞ்சு டிக்டாக்னு பேரையும் மாற்றிட்டாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக அதில் உள்ள யூசர்ஸ், அதாவது மியூசிக்கலியில் உள்ள யூசர்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து டிக்டாக்கு மாற்றப்பட்டாங்க. அவங்க நினச்ச மாதிரி இது வந்து வேற லெவலில் ஹிட் அடிச்சு. இந்த டிக்டாக் ஆப்பை பார்த்தீங்கன்னா இது மந்த்லி 130 பில்லியன் மக்கள் ஆக்டிவ் யூசர்ஸை கொண்டிருக்கு. இந்த ஃபேமஸான ஆப் ஒரு தனி மனுஷனோட நடிப்பு திறமையை காட்டுவதற்காகவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஆப் வந்து காலப்போக்கில் ரொம்ப யூஸ் பண்ணுற ஆப்பாக மாறிச்சு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த டிக்டாக்னு ஆப்பை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஏப்ரல் 3ஆம் தேதி பேன் பண்ண சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து சம்மன் அனுப்புனாங்க. இதில் அவங்க சொன்ன காரணம் என்னென்னா, இது வந்து போர்னோகிராஃபியை என்கரேஜ் பண்ணுறதாகவும் குழந்தைகள் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவதாகவும் அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த ரிப்போர்ட்டை அக்செப்ட் பண்ணாங்க. அதன்படி டிக்டாக்கோட தற்காலிகமான பேனை வந்து தடை செஞ்சாங்க. தடை செஞ்சுட்டு சீனா உள்ள பைடான்ஸ் கம்பெனிக்கு ஒரு சம்மன் அனுப்புனாங்க. இதை தொடர்ந்து கூகுளுக்கும் ஆப்பிளுக்கும் அவங்க ஸ்டோர்லேருந்து இந்த ஆப்பை ரிமூவ் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணாங்க. அவங்க ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஸோ பைடான்ஸ் கம்பெனிலேருந்து ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது இந்தியாவோட பேச்சுரிமை சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அதே போல் டிக்டாக் நிறுவனம் வந்து இந்தியா மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காகவும் இதன் மூலம் மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் யூசர்ஸ் வந்து பயனடைஞ்சதுக்காகவும் சொன்னாங்க. பைடான்ஸ் நிறுவனம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக இதில் வந்து குறைஞ்ச அளவு ஆபாசம் இருக்குன்ட்டு ஆர்கியூ பண்ணாங்க. இதை தொடர்ந்து நேற்று சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து டிக்டாக்கை மொத்தமாக பேன் பண்ணிட்டு ப்ளே ஸ்டோர்லேருந்து அதை ஆப்பை மொத்தமாக தூக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிக்டாக்கை பேன் பண்ணிட்டாங்க. பேன் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் வச்சுருந்தோம், யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை காட்டுறேன் பாருங்க, இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் டிக்டாக்குன்ட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. அதையும் காட்டுறேன். ப்ளே ஸ்டோர் டிக்டாக் பார்த்துக்கோங்க, இருக்காது. இந்த டிக்டாக் ஆப்பை பேன் பண்ணது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லைனா கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா? அதுபோக இந்த வீடியோவில் உள்ள மிஸ்டேக்ஸ் அண்ட் டவுட்ஸ் எதுவும் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இன்ஃபோ பீடர்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.